நம்ம தேமுதிக தொண்டர்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் அனைவருமே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் எல்லாருடைய கமெண்டுமே வரவேற்கத்தக்கதாக தான் இருக்குது. அது ஒவ்வொன்றுமே நம்ம வீடியோவாக எடுத்து போடுவோம். இன்றைக்கி ஒருத்தர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, தனராஜா அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. விரைவில் மாநாடு நடத்த வேண்டும், இதை பற்றி பேசுங்கள். கேப்டனின் பலமே மாநாடு தான். மாநாடு நடந்தால்தான் தெரியும் டிஎம்டிகே எவ்வளோ பலமானது என்று. தேனி கேப்டன் ரசிகர், தேனி மாவட்டத்திலேருந்து பண்ணியிருக்காரு. இவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒவ்வொரு டைமுமே கேப்டன் வந்து மாநாடு நடத்துவார். அது வந்து உலகமே திரும்பி பார்க்குற அளவு தான் இருக்கும். கேப்டன் எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அந்த விஷயத்தில் அவர் வந்து வெற்றி தான் அடைவார். மதுரை மாநாடாகட்டும், சேலம் மாநாடாகட்டும், அவர் எங்கே மாநாடு நடத்தினாலுமே ஒரு ரூபா காசு இல்லாமல் மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த இடத்துல கூடுவாங்க. அதை பார்த்து தான் மற்ற கட்சிங்களாம் வந்து மாநாடுனா என்னன்னே தெரிஞ்சுக்கினாங்க. சும்மா பேருக்கு வச்சுருப்பாங்க, கூட்டம் வரல. காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டினாங்க, சாப்பாடு கொடுத்து கூட்டத்தை கூட்டினாங்க. ஆனால் கேப்டன் அப்படி இல்லை. அவருடைய அந்த மா மனிதருடைய சொல்லை கேட்டு அனைத்து மக்களும் மாநாட்டில் கலந்துக்கினாங்க. இதை வந்து திரும்பவும் அந்நியர் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து கண்டிப்பாக தமிழ்நாட்டோட சென்ற பகுதியில் ஒரு பெரிய மாநாடு ஒன்று கண்டிப்பாக நடத்தணும். பழைய நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை பொதுமக்கள்லேருந்து எல்லாமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவ்வளோ லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க. கண்டிப்பாக இது உண்மை. இப்போ பாருங்கள், அவங்கவுங்க பெரிய மாநாடு நடத்தணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, காசு கொடுத்து சென்டர் பகுதியில் வச்சு வண்டிக்கு காசு தராங்க, ஆள் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியல. இப்போ புதுசாக ஒரு மாநாடு நடந்துச்சு, இதை வந்து கேப்டன் மாநாடு கூட கம்பேர் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு கட்சியும், ஆண்ட கட்சியும் சரி, ஆள போகக்கூடிய கட்சியும் சரி, சேர்ந்து நடத்தினா கூட கேப்டனுக்கு கூடிய கூட்டம் இனி எந்த தலைவருக்கும் கூடாது. அவர் வாழும்போதும் சரி, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவார். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் கூடும். போகும்போதும் வழி அனுப்பி விடுவாங்க, வரும்போதும் நம்ம தொண்டர்கள் வந்து வரவேற்பாங்க. இது மாதிரி தான் இப்போ அந்த அதை வந்து கேப்டனோடைய வழி வந்து அந்நியர் வந்து முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினா நம்மளை பார்த்து அனைத்து கட்சிக்காரருமே பயப்படுவாங்க. இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு, தேமுதிகவிலேருந்து ஒருத்தர் கூட வெளியே போகல, இன்னும் எக்ஸ்ட்ரா தான் சேர்ந்துருப்பாங்களே தவிர யாரும் வெளியே போகல. நிர்வாகிகள் ஒரு சில நிர்வாகிகள் வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை கா காரணமாக வெளியே போயிருக்கலாம். மற்றபடி உண்மையான தொண்டர்கள் ஒருத்தன் கூட அவங்களுடைய உயிர் உள்ளவரை கேப்டனுடைய கொள்கை தான் பின்பற்றுவாங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மை. கூடிய சீக்கிரம் அண்ணியார் தலைமையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்தால் அதுவும் சரித்திரம் பேசும். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ணியார் பார்க்கட்டும். பெரிய மாநாட்டுக்கான ஏற்பாடை நிர்வாகிகளாக சொல்லுங்கள். நம்மளும் நடத்தி காட்டுவோம். நம்ம பலம் என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம காட்டணும், காட்டுவோம். அதை வச்சு தான் நம்ம தனித்து நிற்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாநாடு வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். நடிகருங்க வராங்க, அவங்களுக்கு சும்மா கூடுற கூட்டம்லாம் வேறு. இப்போ அதுவும் கேப்டனுக்கு கூடுற கூட்டம் வந்து பாதி கூட இருக்கிறது இல்லை. அதனால் அண்ணியார் தலைமையில் மிகப்பெரிய மாநாடு நடத்த வேண்டும் என்று நம்மளுடைய சேனல் மூலியமாகவும் ஒரு தொண்டர்களும் கேட்டுக்கிறாங்க. இது உண்மையாக இல்லைன்னு சொல்லிட்டு நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களும் நிர்வாகிகளும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அண்ணியார்கிட்ட கொண்டு போய் சேர்த்துவோம். நல்ல விஷயந்தான் இது. நன்றி, வணக்கம். கேப்டன் புகழ் என்றும் நமது சேனலில் ஒலித்திருக்கும். புகழ் ஓங்குக.